அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பரமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களில் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபர தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிலை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பானகர் ஊரார் போகநாதர் கருணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமான மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மில்லை இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கவனமுனி காப்புனார் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமாய் நின்றது அஷ்ட சித்தித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தர்லா கையுள்வார்கள் அகத்தியரை தென்னை மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாமானே. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 21-11-2024 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் கூட்டு, விதைகொத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் மற்றும் உயர்திரு டாக்டர் வைரமுத்து ஐயா MD அவங்க குடும்பத்தார்கள், முன்னாள் முதல்வர், மதுரையிலிருந்து ஓய்வு பெற்றவங்க, அவங்க வீடு இருக்கிறது VM சத்திரத்துல. டாக்டர் வைரமுத்து MD ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், சிஃபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி MD ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை Saravanan அவர்கள் குடும்பத்தார்கள் ராசிபுரம் மற்றும் காலஞ்சென்ற திரு சமீம் அகமத் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் ஆனந்தண்ணன் அவர்கள் நண்பர்கள், மேடவாக்கம், சென்னை. கடந்த செவ்வாய்க்கிழமை 19ஆம் தேதி சமீம் அகமது என்றவர்கள் காலமானார்கள், அவர்கள் நினைவாக. மற்றும் உயர் திரு சகுந்தலா பட்டாணி அவர்கள் குடும்பத்தார்கள் மதுரை மற்றும் டாக்டர் ஜெயலட்சுமி தேவி அம்மா அவர்கள் டாக்டர் சுவாமிநாதன் ஐயா அவர்களின் பதவி உயர்வுக்காக திருவண்ணாமலையில் இருக்காங்க. டாக்டர் ஜெயலட்சுமி தேவி அம்மா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் பாலசுந்தரம் அவர்களுக்கு 70வது பிறந்த நாள், மனைவி காசியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதியாவது ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருப்படி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கிற நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. கொடுக்கலாம்.
ரெடி, வாங்க வாங்க அம்மா வாங்க ஐயா வாங்க வெளியே வாங்க அக்கா வாங்க.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் 21-11-2024 வியாழக்கிழமை மதிய உணவாக இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் மற்றும் டாக்டர் வைரமுத்து MD ஐயா குடும்பத்தார்கள், சிபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி MD ஐயா குடும்பத்தார்கள் வெங்கடேஸ்வரா மருத்துவமனை மற்றும் Saravanan அவர்கள் குடும்பத்தார்கள் ராசிபுரம், காலஞ்சென்ற ஷமீம் அகமது அவர்கள் குடும்பத்தார்கள், காலஞ்சென்ற ஷமீம் அகமது அவர்கள் நினைவாக அவர்கள் நண்பர்கள் ஆனந்த் மேடவாக்கம் சென்னை அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பி சகுந்தலா பட்டாணி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மதுரை, டாக்டர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் பதவி உயர்வு நல்லபடியாக அமையணும்னு டாக்டர் ஜெயலட்சுமி தேவி அம்மா கொடுத்திருக்கிறாங்க திருவண்ணாமலையிலிருந்து மற்றும் பாலசுந்தரம் ஐயா அவர்களுக்கு இன்று 70வது பிறந்த நாள், மனைவி காசியம்மா அவங்க குடும்பத்தார்கள் சீனிவாச நகர்.
உளுந்து மட்டும், உளுந்து மட்டும், உளுந்து மட்டும்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும், அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் அந்த கொடுத்துரு, அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடிகளுக்கு வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்கணும், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. முருகா நீ எடுத்து கொடுப்பா தம்பி, நீ எடுத்து
இந்த பக்கம்
அகத்தியர் சன்மார்க்க சங்கத்திலிருந்து கொடுக்காங்கம்மா. அந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில அவங்க அறிவுறுத்தலின்படி ஆசையின்படி அவங்க வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் கடந்த 11 வருஷமா தினமும் இந்த உளுந்து வாங்கிக்க.
இந்த உளுந்தா,
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க, யாரை சேர்த்திருக்குமா?
உளுந்து உளுந்து இதுலேயும் உளுந்து உளுந்து
எந்த ஊரு?
திருவேங்கடம் சார்.
திருவேங்கடநாதபுரமா?
இல்ல, திருவேங்கடம் தான்.
ஓ
சாப்பிட வாங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க.
உளுந்து சார், உளுந்து நேர்மட்டு
இருங்க, வாங்க, நின்னுங்க.
அம்மா இங்க வாங்க,
பாட்டி இருங்க, பாட்டி பாட்டி இருங்க, வாரேன், வைங்க, வாரேன்.
கையில
அவங்க தருவாங்க.
போயிட்டாலே இந்த இடத்துல நின்னு உங்க கைக்கு சோறு வந்த பிறகு
இது உளுந்தா, இதுலேயும் உளுந்து சாப்பிட வேணுமா? உளுந்து
நீங்க நின்னுங்க, சோறு வந்த பிறகு போங்க. போங்க, வாங்க. அம்மா அங்கனே நின்னுங்க, சோறை வாயில கொடுங்க.
கொடுங்க. வேற தரமா வேணுமா?
சக்கரை வேணுமா?
போட்டுவாங்க.
சார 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 அந்த போட்டு நவளு குடிக்க தண்ணி இருக்கு புடிச்சுக்கிடுங்க, மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க, வெள்ளை புடிச்சி இருக்கு, இஞ்சி மிளகு போட்டு.
சாப்பிட வேணுமா? வாங்க,
சக்கரை.
சரி, இந்த பக்கம் தள்ளி வாங்க சார். வேங்கம்மா தள்ளி வாங்க. யாருமா வேணும்? இல்லைங்க, மூடை தட்டிக்கிட்டு போட்டுமா.
வாங்க.
வேற இந்த பக்கம் வாங்க. லாஸ்ட் பெஞ்சு இதுதான். சாப்பிடணுமா? பிளேட்டு ரெண்டு பிளேட்டு ரெண்டு பேருக்கு.
ஓம் அகத்தீசாய நம. அவங்க இடது கை பக்கமா நின்னு, இடது கை பக்கமா நின்னுங்க. அவரவருக்கு.
அம்மா கூட்டு இருக்கு, துவையல் இருக்கு, பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்கிட்டு போங்க. சாம்பார் இருக்கு, பாத்திரம் இருந்தா வாங்கி. அம்மா, முன்னாடி வந்து வாங்கம்மா. வாங்கம்மா, முன்னாடி வாங்க. நீங்க இப்படி வந்து வாங்கிருங்க. கூட்டு அதுலயே சாப்பாடு வாங்குறதுலயே வாங்கிருங்க.
அதுலயே வாங்க, தட்டுல வாங்க.
வேலை பண்ணிட்டு.
சேவை.